அனைவருக்கும் வணக்கம். அப்புறம் கருணைக்கிழங்கு ஒரு பெரிய கிழங்கு வாங்கிட்டு வந்தோம். அது வந்து ஒரு பாதி போல் வந்து காரக்குழம்பு செஞ்சிட்டோம். மிச்சம் பாதி வச்சுருக்கோம். அப்படியே இதை வந்து சிப்ஸ் போட்டுடலாம். சிப்ஸ் போட்டலாம், அருமையாக டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இப்போ சிப்ஸ் போட்டு க்ளீனாக எடுத்துடலாம். எண்ணெய் ஊற்றிருக்கோம். அப்படியே எண்ணெய் சூடான உடனே சிப்ஸ் போட்டு கருணைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா சேனக்கிழங்குன்னு சொல்லுவாங்க, கருணைக்கிழங்குன்னு சொல்லுவாங்க, இன்னும் வேறு பேரில் கூட சொல்கிறாங்க. வேறு ஊரில் என்ன பேர் சொல்கிறீங்க, வேறு பேர்னால் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகேங்களா? தோலெலாம் செதுக்கிட்டு க்ளீனாக கழுவி வச்சுருக்கோம். அப்படியே சிப்ஸ் போட்டுடலாம். இந்த கிழங்குல வந்து பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குங்க. அதனால் அப்படி பல எக்ஸ்பீரியன்ஸ் சாப்பிட்லான்ட்டு ஒரு சிப்ஸ் போட போகிறேன். இப்போது எண்ணெய் சூடாகிட்டு இருக்கு. கருணைக்கிழங்கு எடுத்துக்கலாம். நல்லா பிடிச்சிங்க வச்சுன்னு அவ்வளோதாங்க.
Received Paytm payment of twenty rupees.
அப்படியே க்ளீனாக போட்டுடலாம். ஓகேங்களா? உருளைக்கிழங்குலையும் சிப்ஸ் போடலாங்க, கருணைக்கிழங்குலையும் சிப்ஸ் போடலாம், மரவள்ளி கிழங்குலையும் சிப்ஸ் போடலாம், வள்ளிக்கிழங்குலையும் சிப்ஸ் போடலாம், வெத்தலை வள்ளிக்கிழங்குலையும் சிப்ஸ் போடலாம். எல்லாமே அருமையாக இருக்கும். நல்லா வேகட்டும். சிப்ஸ் நல்லா கொஞ்சம் கலர் வந்துருச்சு, நல்லா வெந்துட்டுருக்கு. எடுத்துடலாம். மறுபடியும் போட்டுன சிப்ஸ் இருக்குது, மறுபடியும் போட்டுடலாம். சிப்ஸ் போட்டுடலாம் மறுபடியும். நல்லா வேகட்டும். அப்படியே வேக வேக நல்லா க்ளீனாக கலக்கி கொடுங்க. கொஞ்சம் வெள்ளை கலர் வரல, கொஞ்சம் கரெக்டாக கலர் தான் சேஞ்சாக வருது. க்ளீனாக திருப்பி நல்லா வேகட்டும். எந்த நேரத்துலாம் கருணைக்கிழங்கு சிப்ஸ் கொஞ்சம் போட்டாச்சு. இன்னும் இந்த ஒரு பீஸ் தான் இருக்குது, போட்டுடலாம். நல்லா கிளி போட்டுருங்க சிப்ஸை போட்டு. ஒன்றும் இல்லை, கிழங்கு வாங்கிட்டு தோலெல்லாம் க்ளீனாக செதுக்கி எடுத்துகிட்டு கழுவிட்டு அப்படியே சிப்ஸ் போடுறதாங்க. ஓகேங்களா? ஒன்றும் பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் சிப்ஸு டேஸ்ட்டாக தான் இருக்குது. ஆனால் சிப்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் மட்டும் கொஞ்சம் ரெட்டு கலர் வந்துட்டுருக்கு, ஒயிட் கலர் அவ்வளோ வரல. பட் சிப்ஸு டேஸ்ட்டாக இருக்குது, அருமையாக இருக்குது. ஓகேங்களா? அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இதை சாப்பிட போகிற அதில் சைடிஸ் இல்லைன்னா ஒரு கிழங்கு வாங்கிட்டு வாங்க. அப்படியே தோலை வந்து க்ளீனாக கழுவிட்டு தோலை எடுத்துகிட்டு அப்படியே ஒரு சிப்ஸை போட்டுருங்க. சிப்ஸ் போட்டு நீங்கள் மிளகு சால்ட்டு போட்டுக்கலாம், இல்லை சால்ட்டு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அருமையான டேஸ்ட் இருக்குங்க. ஓகேங்களா? நீங்களும் கருணைக்கிழங்கு இருந்தால் இதே போல் சிப்ஸு போட்டு பாருங்கள். சால்ட்டு போட்டுடலாம், லைட்டாக மிளகாத்தூள், உப்பு மிளகாத்தூள் போட்டுருக்கோம், வேறு ஒன்றும் போடல. சாப்பிட்டு பார்த்துடலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு தேவைப்பட்டா மறுபடியும் சொல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, அப்படி சாப்பிட்றலாம். இப்போ பாருங்க, கருணைக்கிழங்கு சிப்ஸ் போட்டாச்சு. இன்னும் கலர் ஏதோ கொஞ்சம் தூக்கல் அதிகமாக இருக்குது. இந்த வெள்ளை கலர் அவ்வளோ வரல, கொஞ்சம் தான் இருக்குது. ஓகேங்களா? இப்போ அப்படியே வந்து சாப்பிட்டு பார்த்துலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. டேஸ்ட்டு மொறு மொறுன்னு வேறு லெவலில் தான் இருக்குது. ஓகேங்களா? நீங்களும் வீட்டில் கருணைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, சேனக்கிழங்கு அப்படியே கிழங்கு இருந்துன்னா இதே போல் போட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். வீடியோ வந்து நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எல்லாம் பார்க்க சொல்லுங்கள். ஓகேங்களா? புதுசாக என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, பெல் ஐக்கான் பண்ணுங்கள். அதான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ஒன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே காய்ஸ், கருணைக்கிழங்கு சூப்பர் டேஸ்ட்டில் செஞ்சுருக்கோம், மொறு மொறுன்னு.